வசனத்திலிருந்து வாசிக்கலாம் அஞ்சு வரையும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள்.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி.
நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு
நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாக தீங்கு அனுபவி.
நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு
தண்டிலே சேவகம் பண்ண எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாயிருக்கும்படி பிழைப்பு கொடுத்த அழுகல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான்.
ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்பு கடுத்த அனுபவங்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். ஒருவன் மல் மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான்.
மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூடப்படான். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லுவோம், அல்லேலூயா. இந்த வேத வார்த்தைகளை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்தில் ஊழியம் நிறைவேற்றி கொண்டிருந்த தன்னுடைய உடன் ஊழியர் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதை இங்கே நாம் படித்தோம். அல்லேலூயா. போன வருஷம் இதே எபேசு பட்டணத்தில் நடந்து திரிய கர்த்தர் உதவி செய்தார். ஆமென். இந்த எபேசு பட்டணத்திற்கு போன ஆண்டிலே ஏப்ரல் மாதம் அங்கு டர்க்கி தேசத்தில் அங்கே பவுல், தீமோத்தேயு இவர்களெல்லாம் ஊழியம் செய்த இடம். இயேசு கிறிஸ்துடைய தாயாராகிய மரியாள் கடைசியாக வாழ்ந்து மரித்த வீடு அங்கே ஒரு மலையில கட்டப்பட்டு வைத்திருக்கிறது. ஆமென். யூதர்களுடைய உபத்திரவத்துக்கு பயந்து எருசலேம்ல இருந்து துருக்கி தேசம், இப்பொழுது இருக்கிற துருக்கி தேசம், அப்பொழுது எபேசு பட்டணம், அந்த மேலே ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையில ஒரு வீடு, ரகசியமான ஒரு வீடு யோவான் அப்போஸ்தலன் யோவானாலே கட்டப்பட்டு அவருடைய பராமரிப்பில் கடைசியாக மரியாள் வாழ்ந்து மரித்த ஒரு இடமும் அங்கே இப்பொழுது ஒரு சின்ன ஒரு ஆலயமும் இருக்கிறது. இந்த எபேசு பட்டணத்திலே தீமோத்தேயு ஊழியம் செய்யும் பொழுது, முதலாம் தீமோத்தேயு எழுதும் பொழுது அந்த எபேசு பட்டணத்தில் இருக்கிற சபை வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சபை. அல்லேலூயா. முதலாவது தீமோத்தேயு, ஒன்றாவது தீமோத்தேயு எழுதும் பொழுது எபேசு பட்டணத்திலே தீமோத்தேயுனுடைய ஊழியம் மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய ஆத்துமாக்கள் தீமோத்தேயுவுக்கு சூழ்ந்து எக்கச்சக்க ஏறக்குறைய அநேக உடன் ஊழியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சபை வளர்ந்து பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாவது தீமோத்தேயு எழுதும் பொழுது தீமோத்தேயுனுடைய ஊழியம் சரிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. அநேக நேரத்தில் அது ஒரு முந்நூறு பேர் இருக்கிற சபை ஒரு முப்பதா மாறினா எப்படி இருக்கும்? அப்படிதானே? நிறைய நேரத்தில் இது ஒரு சபையை நூறு பேராக கொண்டு வந்து கட்டுறதுக்கு படுகிற பிரயாசம். ஒரு நூறு பேரை கொண்டு வந்து அந்த நூறு என்கிற நம்பரை அடைகிறதற்கு ஊழியத்தில் எடுக்கிற முயற்சி ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா இந்த சபை வளர்ச்சியிலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சபை முந்நூறு பேரை தொட்டுடுச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம ஊழியம் செய்யறதை நிறுத்தினா கூட அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அந்த முந்நூறு வரையும் கொண்டு வர்றதுக்கு தான் கஷ்டம். முந்நூறு பேரை தொட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அது ஆயிரமா மாறும், ஆயிரம் மூணாயிரம், மூணாயிரம் அப்படி பத்தாயிரம் போயிட்டே இருக்கும். ஆனா அந்த முந்நூறு பேரை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தான் பெரிய போராட்டம். நூறு பேரை கொண்டு வருவோம், திடீர்னு சபை ரெண்டா உடையும், ஐம்பதா மாறிடும். அப்புறம் இரநூறு வரையும் அப்படி வரும், திடீரென்று நூறா மாறும். இந்த முந்நூறு பேரை கொண்டு வந்து வைக்கிறதற்கு எடுக்கிற அந்த காலம் தான் ரொம்பவும் ஊழியத்துல மிகவும் முக்கியமான ஒரு காலம். இங்கே தீமோத்தேயுனுடைய ஊழியத்துல எபேசு பட்டணத்துல முதலாம் தீமோத்தேயு எழுதும் பொழுது சபை வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது, நிறைய ஆத்துமாக்கள். ரெண்டாவது தீமோத்தேயு எழுதும் பொழுது அப்படியே சபை சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களை கொலை செய்து நீரோ மன்னன் கிறிஸ்தவர்கள் தான் அவர்களுடைய தேசத்தினுடைய எல்லா அழிவுக்கும் காரணம் என்கிற ஒரு பொய் குற்றச்சாட்டை போட்டதுனால கிறிஸ்தவர்களை அங்கங்கே பிடித்து உயிரோடு கொளுத்தி எரிப்பதும், கர்ப்பிணி பெண்களுடைய வயிற்றை கிழித்து பிள்ளைகளை அப்படியே எடுத்து காலில் போட்டு மிதிக்கிறதும், எங்க இடத்துல பார்த்தாலும் பயங்கரமான உபத்திரவம் நெருக்கம் என்கிறதுனால பவுலும் இதை எழுதும் பொழுது ஜெயிலில் இருந்துக்கிட்டு எழுதுறார். அல்லேலூயா. பவுலே உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஜெயிலு. ஆனா இவரு அங்க சோர்ந்து போய் ஊழியத்தை விட்டே ஓடி போலான்னு நினைச்சிட்டு இருக்கிற தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, என் குமாரனே நீ கிறிஸ்து இயேசுல கிருபையில் பலப்படு.
ஆமென்.
அல்லேலூயா.
அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஜெயிலு. இவர் வந்து பின்மாற்றம் என்கிற ஒரு நிலைமை தான். ஊழியத்தில் நிற்கலாமா, போகலாமா, இல்லை வேலை எங்கன்னா தேடிடலாமா, அல்லது வந்து வேற சர்ச்சுக்கு எங்கன்னா அப்பாயின்மெண்ட் தேடி போகலாமா என்று தேவன் அழைத்த அழைப்பிலிருந்து கொஞ்சம் தயக்கம், தாமதம், சோர்வு இப்படியெல்லாம் வரும் பொழுது தேவன் தீமோத்தேயுக்கு கொடுத்த அதே அழைப்பிலே நிற்கும்படி பவுல் மூலமாக எழுதுகிற வசனம் தான் இது. அல்லேலூயா. இன்றைக்கு இதிலிருந்து சில காரியங்களை சொல்லி நான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இன்றைக்கு எல்லாருக்கும் அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறதோ இல்லையோ என்று தெரியாதனால் இன்றைக்கு யாராகிலும் இந்த நேரத்தில் உங்களுடைய ஊழிய அனுபவத்தில் பாதையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு தடுமாற்றம், அல்லது ஊழியத்தில் இனி என்ன செய்வது, இப்படிப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய நேரத்தில் வரும். அல்லேலூயா. நானும் இந்த முழு நேர ஊழியத்தில் வந்த பிறகு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. எப்படின்னா, என்னோட கூட இருந்த இன்னொரு ஒரு என்னுடைய நண்பர், அவர் வந்து சொன்னார், நான் வக்கீலுக்கு படிக்க போகிறேன், நீயும் என் கூட சேர்ந்து நம்ம ரெண்டு பேர் வக்கீலுக்கு படிக்கலாம் அப்படின்னு. அவர் போய் வக்கீல் படிச்சுட்டு வக்கீல் ஆயிட்டார். இப்போ நான் நினைப்பேன், நானும் இவர் கூட போய் சேர்ந்து வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம் போல இருக்குதே, நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அல்லேலூயா. அதுக்கப்புறம் இன்னொரு நபர் வந்து சொல்வார், நம்ம சேர்ந்து ரியல் எஸ்டேட் செய்யலாம், இதில் வருமானம் பத்தலை, அதனால் நம்ம போய் ரியல் எஸ்டேட் சைட் பிஸ்னஸாக செய்து கொள்ளலாம். சரி, அப்போ ரியல் எஸ்டேட் நம்ம செய்யலாமான்னு இன்னொரு ஒரு சோதனை. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஃப்ரெண்டும் சொன்னார், அரசியலில் போய் வார்டு மெம்பராக நின்று ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும், அதனால் அரசியலில் போய் கொஞ்சம் தலையெடுக்கலாமா அப்படின்னு. இப்படி நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். நம்முடைய முழு நேர பணியிலேருந்து, நம்முடைய அழைப்புலேருந்து கொஞ்சம் தடுமாறுவதற்கும் வேற பணிகள் அப்படியெல்லாம் போகிறதற்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்றைக்கு தீமோத்தேயு அந்த நிலைமையிலே இருக்கிறதை படிக்கிறோம். ஏன்னா பவுலு அப்போ தீமோத்தேயை வளர்த்த தன்னுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெயிலில் இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் அவர் தலையை வெட்ட போறாங்க. தீமோத்தேயுவும் கூட இருந்தவங்க எல்லாம் ஓடி போயாச்சு. உடன் ஊழியர்கள் எல்லாரும் கைவிரிச்சிட்டு ஓடிட்டாங்க. ஓஹோ ஆஹோ, எங்கள் பாஸ்டர் சிங்கம் மாதிரி, எங்கள் பாஸ்டர் வந்து அவரை மாதிரி பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னவங்க எல்லாம் இப்போ உபத்திரம் வந்தவொடனே ஒவ்வொருத்தராக கழண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கூட இருந்தவங்க எல்லாரும் விட்டு செதறி ஓடிட்ட உடனே ஒரு மன சோர்வு இயல்பாகவே அழுத்துகிறது உண்மைதான். அல்லேலூயா. அப்பொழுது இங்கே பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. என் கிறிஸ்து இயேசுனுடைய கிருபையிலே நீ பலப்படு. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் இந்த பணியிலே நாம் தொடர்ந்து ஓடுகிறதற்கு நமக்கு இருக்கிற யுத்தம், ஒவ்வொரு நாளும் ஊழியத்தில் இருக்கிறவர்கள் பார்க்கிற யுத்தம், எதிர்ப்பு என்பது அது சாதாரண மனநிலைமையோடு இருக்கிறவங்களால நின்று தாக்கு பிடிக்கவே முடியாது. ஆமென். நாங்க வரும்போது பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பணம் பிரச்சனை இல்லைன்னா சரீரத்துல பிரச்சனை வருது, சரீரத்துல பிரச்சனை இல்லைன்னா குடும்பத்துல பிரச்சனை வருது, குடும்பத்துல பிரச்சனை இல்லைன்னா மக்களால பிரச்சனை வருது, மக்களால பிரச்சனை இல்லைன்னா வேற எதனா பிரச்சனை. ஆக மொத்தத்துல ஊழியத்துல பிரச்சனைகளுக்கு ஓய்வே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடுகள், போராட்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு பள்ளத்திலிருந்து தப்பித்து போனால் இன்னொரு ஒரு பள்ளம்ன்றது போல ஏதோ ஒரு விதத்திலே ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியத்திலே போராட்டங்கள், உபத்திரவங்கள் அதிகமாக வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆமென். இதே தீமோத்தேயுவிலே நாம் படிக்கும் பொழுது பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுக்காக நல்ல போர் சேவகனாக தீங்கு அனுபவி. பந்தய பொருளை பந்தயசாலையிலே ஓடுகிறவர்கள் பந்தய பொருளை அடைகிறதற்கு அவர்கள் அதற்கு ஏற்றவாறு என்ன போட்டிருக்கு, அவர்கள் சட்ட திட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூடப்பட மாட்டார்கள். அல்லேலூயா. ஒரு ஃபார்மர், ஒரு விவசாயி, ஒரு போர் சேவகன் மற்றும் ஒரு அத்லெட், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், ஒரு மூன்று பேரை அங்கே அவர் உதாரணம் காட்டி, ஒரு விவசாயிக்கு இருக்கிற ஒரு பொறுமை, ஒரு போர் சேவகனுக்கு இருக்கிற போர்க்குணம், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இருக்கக்கூடிய ஒழுக்கம். அல்லேலூயா. இந்த மூன்று காரியத்தையும் சுட்டி காண்பித்து, ஊழியத்திலே வெறும் பரிசுத்தாவின் நிறைவை பெற்றால் ஊழியத்திற்கு தகுதியாகி விடுகிறோம் என்கிறதெல்லாம் தாண்டி, இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தாவினுடைய வல்லமையோடு ஆயத்தமும் ஒழுக்கமும் பொறுமையும் கடினமான போர்க்குணமும் நமக்கு வேண்டும் என்பதை இந்த வேத பகுதியிலே நாம் படிக்கிறோம். அல்லேலூயா. நிறைய நேரத்துல பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுவிட்டால் அதுதான் ஊழியத்துக்கு தகுதி என்பது அல்ல. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கக்கூடிய தாக்குதல்கள் இல்லைன்னா இந்த ஊழியத்துல ஒண்ணு பாதியில போனவர்கள் அதிகம், இல்லையென்றால் ஊழியத்துல அடுத்த நிலைக்கு போக முடியாமல் ஒரு சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ்ட் லைஃப், அல்லது ஒரு சாதனை ஏதோ நம்ம சாதிச்சிட்டோம் என்கிற ஒரு திருப்தி மனப்பான்மைக்குள்ள நம்ம போய் விடுறோம். ஆமென். ஒரு ஒரு, ஒரு இரநூறு பேர் வந்துட்டா பெரிய சாதனை செஞ்சு முடிச்சிட்டோன்ற ஒரு திருப்தி மனநிலைமை வந்து விடுகிறது. ஆமென். உடனே வெள்ளி விழா கொண்டா-, கொண்டாட்டங்களுக்கு twenty five year jubilee, silver jubilee anniversary என்று போகும். அவைகள் எல்லாமே ஒரு திருப்தி மனநிலைமைக்குள்ளே நம்மை போட்டு விடுகிறது. ஏனென்றால் இதுக்கு மேலே அடுத்த லெவலுக்கு போகணும்னா இதை விட இன்னும் கொஞ்சம் போராட்டங்களை, எதிர்ப்புகளை, இன்னும் அடுத்த ஆவிக்குரிய யுத்தங்களை தாங்குவதற்கு ஏற்ற ஒரு ஆயத்தம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா. Praise the Lord. ஏறக்குறைய இன்றைக்கு இந்த ஊழியத்தில் வந்து என்னுடைய ஊழியத்தில் நான் வந்த ஒரு விதம் எப்படின்னு சொன்னா, ஒரு வெ-, பெரிய விபத்து, ஒரு ஆ-, லாரி ஆக்சிடென்ட். நான் க-, இருபத்தி ஓராவது வயதில் ஒரு லாரியினால் ஏற்றப்பட்டு பைக்கில் போயிட்டுருக்கும் பொழுது ஒரு லாரி அடித்து, அந்த லாரி என்னை, அந்த சக்கரங்கள் முழுமையாக என் மேலே ஏறி என்னுடைய முழு சரீரமும் கிழிக்கப்பட்டு, இந்த ஸ்பைனல் கார்டு பின்னாடியில் அடி, இந்த ஸ்பீக்கரை பார்க்குறீங்களே, அந்த ஸ்பீக்கர் வந்து பன்னெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு இங்கே ஓட்டை இந்த வயித்துல. மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் என்று சொன்ன ஒரு அந்த டாக்டர்ஸ் வந்து தொடர்றதுக்கு பயந்தாங்க. ஏன்னா எந்த இடத்துல, எங்க சரீரத்துல எந்த இடத்துல தொட்டாலும் பார்ட்ஸ் பிஞ்சு வர்றது அளவுக்கு இருக்குது, அடிபட்டு இருக்குது. ரத்தம் முழுமையாக ரத்தம் வெள்ளத்துல முழு சரீரமும் முளை குலைந்து இருந்த ஒரு நேரத்துல தான் ஆண்டவர் என்னை அவருடைய பணிக்கு என்னை அழைத்தார். அல்லேலூயா. ஆமென். எனக்கு எந்த ஆப்ஷனுமே கொடுக்கல. நான் நினைத்தேன், ஒரு பிஸ்னஸ், நல்ல ஒரு பெரிய தொழிலதிபராக மாறணும், நிறைய பணங்களை சம்பாதிக்கணும், நல்ல செல்வத்தை செலுத்து அதில் சேர்த்து வைத்த பிறகு வேண்டுமானால் இந்த ஊழியத்தை எல்லாம் செய்யலாம். ஆனால் என்னுடைய இருபத்தி ஓராவது வயதிலே ஒரு பெரிய விபத்தின் மூலமாக தேவன் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். அல்லேலூயா. அதை அந்த ஊழிய அழைப்பை நான் அந்த மரண படுக்கையில உணர்ந்து என் என்னுடைய வாழ்க்கையை நான் ஆண்டவருக்கு கொடுத்து கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஓரு வயதிலிருந்து இந்த நாள் வரையிலும் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறேன். இன்றைக்கு கனடா தேசத்தில் தான் நான் ஊழியம் பண்ணிகிட்ருக்கிறேன். அங்கே சபை இருக்கிறது. வட இந்தியாவில் ஊழியம் பண்ணிகிட்ருக்கிறோம். மாமல்லபுரத்தில் ஊழியங்கள் நடக்கிறது.
இப்படி பல காரியங்களை செய்ய தேவன் உதவி செய்திருந்தாலும் அவ்வப்போது ஒரு திருப்தி என்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வருகிறதை காண முடிகிறது. பரவாயில்ல, ஒரு பொசிஷனுக்கு வந்தாச்சு, ஓரளவுக்கு நல்ல நல்ல வருமானம் இருக்கிறது, அல்லது வந்து நல்ல ஒரு, அ, வேண்டும் என்கிற வசதி இருக்கிறது, போதுமானதான காரியங்கள் இருக்கிறது. வெளிநாட்டில் வந்து ஊழியங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நீங்க செய்தி கொடுத்துட்டு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பைபிள் ஸ்டடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஃபோனும் வராது, ஒன்றும் வராது. நீங்க, நீங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போய் நல்லா ரெஸ்ட் எடுத்து படுத்து தூங்கலாம், யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
அடுத்த வெள்ளிக்கிழமை தான்.
என்னங்கய்யா?
அடுத்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை தான்.
ஆ? அது ஒரு மனநிறைவை ஒருவேளை நமக்கு கொண்டு வந்துடலாம், ஒரு திருப்தியை கொண்டு வந்து, சரி இதுக்கு மேல நம்ம எதுவும் செய்ய தேவையில்ல, இருக்கிறது போதும் என்று. ஆனால் நாம் எழுப்புதல் என்று பேசும் பொழுது, அல்லேலூயா, தேசத்திலே எழுப்புதல் என்று பேசும் பொழுது ஐயா சொன்னாங்க, இந்த ஊழியத்தை, இந்த ஊழியக்காரர் கூடுகையை நடத்துறதுடைய நோக்கமே தேசத்துல எழுப்புதலை கொண்டு வர வேண்டும் என்று.
ஆமென்.
அது கொஞ்சம் குறைச்சிக்கலாமா? அப்போ எழுப்புதலுக்காக நானும் இந்த எழுப்புதலை குறித்து அநேக நேரத்தில் யோசிச்சு பார்த்துருக்கிறேன். தமிழ்நாட்டில் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணாத சபைகள் அல்ல. அல்லேலூயா. எழுப்புதலுக்காக நடத்தப்படாத கூட்டங்கள் இல்லை. ஆனாலும் ஏன் எழுப்புதல் இன்னும் தேசத்துல வரவில்லை? ஆமென். நான் ஒரு பாடலை எழுதினேன். ஆண்டவர் கீழ்காற்றை தேசத்துல அனுப்பினார். காற்று தேவனிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று வந்தது. அது காடைகளை பாலை முழுவதிலும் வீச செய்து விட்டது. அல்லேலூயா. ஆமென். ஆவியானவர் ஒரு, ஒரு முறை தமிழ்நாட்டில், இந்திய தேசத்துல பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஒரே முறை வீசினால் போதும், ஆத்துமாக்கள் அப்படியே கொண்டு வந்து சபைகளை நிரம்பிடும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நான் ஒருபோதும் அந்த எழுப்புதலை அனுப்ப மாட்டேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னாரு, நான் இந்த எழுப்புதலை அனுப்ப மாட்டேன். அப்போ நான் ஜெபித்து ஆண்டவரத்துல கேட்டேன், ஏன் இந்திய தேசத்துல எழுப்புதலை அனுப்ப மாட்டீங்கன்னு சொன்னா, அதற்கு ஆண்டவர் இன்னொரு விளக்கத்தை சொன்னாரு. ஒரு குழந்தைய பெற்று நடுத்தருவில் போடுற மாதிரி தான் இன்னைக்கு சபைகள் இருக்கிறது. ஒரு குழந்தைய பெற்று எங்க போடணும்? குழந்தைய பெற்று என்ன பண்ணணும்?
நடுத்தருவில் போட்டால் அந்த குழந்தை வளருமா? அப்ப ஆண்டவர் கேட்டாரு, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு அந்த ஆத்துமாக்கள் சரியாக வளர்க்கப்பட முடியாத அளவுகள் இருந்தால் அவர்கள் முதலாவது ஏன் ரட்சிக்கப்படணும்? அடுத்த காரியம், ஒருவேளை நான் எழுப்புதலை அனுப்பி ஆத்துமாக்களை கொண்டு வந்தால் முதல்ல சர்ச்சில் அவங்களுக்கு உக்காரத்துக்கு இடம் இருக்குதா அப்படின்னு கேள்வி வந்தது. அல்லேலூயா, ஆமென். இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாங்கன்னா நாளைக்கு இங்க இங்க உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. அப்படின்னா இங்க ஒரு பத்து நூறு ஏக்கர் இடம் தேவை. ஆமென். அப்போ நான் அந்த பாடலை எழுதினேன். இந்த பாடலை மைனர்ல கொடுங்க. கீழ்காற்று தேச நேரமே, ஆத்துமாக்கள் கோடிகளாய் பெருகும் காலமே, கீழ்.